بسم الله الرحمن الرحيم.
சாப்பாடு கொடுக்கணுமே, அதற்காக எந்த முறையிலாவது நான் சம்பாதிக்க தயார் என்ற மனநிலைமையும் பலர்கள் உருவாக்குறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த குறுகிய நேரத்துக்குள் என்னால் முடியுமான அளவுக்கு நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கலாம்னு நினைக்கிறேன். ரிஸ்க் என்பது முஸ்லீம்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதம் மிக தெளிவாக ரசூலுல்லாஹ்வுடைய பொன்மொழி சொல்லுது. தலையை போட்டு பலர்கள் செவத்தில் அடிக்கிறாங்க, என்ன ஆகுவது இப்படி ஹைப்பர் இன்ஃபிளேஷன்? உலகத்தில் வாழுகிற நாடுகள் பட்டியலில் உலகத்தில் கடுமையான பொருளாதார பிரச்சனைகள் உள்ள நாடில் இரண்டாவது இடம் நாம். ஹைப்பர் இன்ஃபிளேஷனில் முதலாவது ஜிம்பாப்வே, இரண்டாவது இடம் உலகத்தில் வாழ கஷ்டம் என்று நாடுகளை பட்டியல் போட்டு நீங்கள் பேரை எழுதி கொண்டே வந்தால் முதலாவது உலகத்தில் கஷ்டமான நாடு ஜிம்பாப்வே. அந்த பட்டியல் எங்கேயோ ஒரு இடத்தில் இருந்த நாம் இப்பொழுது இரண்டாவதுக்கு வந்து விட்டோம். தினம் தினம் விலைவாசி ஏறிக்கொண்டே போகிறது. பொருளா இது ஒரு ஒரு ஒன்று. இன்னொரு புறத்தில் ஃபுட் இன்ஃபிளேஷன், அதாவது நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளுடைய அந்த விலைவாசிகள் அதிகப்படுத்தக்கூடிய நாடுகளை அப்படி ஒரு வரிசை செய்திருக்கிறார்கள். அதில் உலகத்தில் விலைவாசி அதிகமான, அதாவது சாப்பாடு உணவுப் பொருட்கள் விலைவாசிகள் அதிகமாக கூடிய நாடுகளில் ஐந்தாவது இடம் ஜிம்பாப்வே, லெபனன், வெனிசுலா, அதற்கு பிறகு துர்க்கி, அதற்கு பிறகு நாம். இப்பொருவர் ஜும்மாவுக்கு வர முன்னாடி காட்டினார் அந்த சாட்டில் இப்பொழுது நாம் ஐந்தாவது தான் இருக்கிறோம். ஆனால் இந்த நாடு வரிசை மாறி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படியான ஒரு நெருக்கடியான நேரம் ஒரு முஸ்லிம் பதறுவானான்னு கேட்டீங்கன்னால் வல்லாஹி இல்லை. அவன் பதறுவதற்கு எதுவுமே இல்லை. ஏனென்றால் இதுவல்ல ஹைப்பர் இன்ஃபிளேஷன் நூறை தொட்டாலும் ஒரு முஸ்லிம் அவன் அமைதியாக இருப்பான். அப்படி ஒரு அற்புதமான ஒரு மார்க்கத்தில் இருக்கிறோம். இந்த மார்க்கம் அற்புதம் என்கிறோம், இது மிக பெருமதி என்கிறோம், இது எங்களை அமைதிப்படுத்துகிறது என்பதும் எப்படி இது இப்ப ரசித்து ருசித்து பார்க்கக்கூடிய ஒரு காலம். நீங்கள் உண்மையான மூமின்களாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வல்லாஹி சொல்கிறேன், தலைவலி வராது. இந்த பொருளாதார இந்த பொருளாதார விஷயத்தை இஸ்லாம் எப்படி பேசுது என்பதை புரிந்து கொண்டால் பாதி பிரச்சனை அல்ல, முழு பிரச்சனையும் நீங்கிவிடும். அந்த வகையிலே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவை சொல்லிக்கொண்டு ஹராமான வியாபாரம் சம்பந்தமாக பேசலாம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், ரிஸ்கை பொறுத்தளவுல மற்ற சமூகங்களோட ஒப்பிட்டு பார்த்தால் நாம் வித்தியாசமானவங்க. அவர்கள், அதாவது உலகம் பிள்ளைகளை பெத்தெடுப்பதில் கணக்கு போடுவாங்க. நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர். என்ன சொல்லுவாங்க தெரியுமா? குவான்டிட்டியா பெத்து போட்டோம்னு வைங்க, குவாலிட்டியா வளர்க்கலான்னுவாங்க. நிறைய பேரை பெத்து போட்டா ஒரு ஆளை கூட ஒழுங்கா வளர்க்க இயலாது. அங்கால ஒரு புள்ள, இங்கால ஒரு புள்ள, அங்கால ஒரு புள்ள. இது சொல்லுவாங்க, சைனா மாதிரி குவான்டிட்டி வரக்கூடாது, ஜப்பான் மாதிரி குவாலிட்டியா வரணும், ஒன்றை செஞ்சாலும் குவாலிட்டியா வரணும்பாங்க. இது சைனா ஜப்பான் ப்ரொடக்ஷனுக்கு சரியாக இருக்கலாம்.
பெரும் பெரும் அரண்மனை கட்டி ஹையர் எஜுகேஷனுக்கு பல கோடி செலவழிக்கணும், நமக்கு ரெண்டே போதும் என்று போதுமாக்கினார்களே, அந்த ரெண்டுமே அவர்கள் குவாலிட்டியாக வளர்த்தார்கள் என்று பட்டியலை போட்டு பார்த்தால் அப்படி தருதலையாக போனவர்கள் எக்கச்சக்கம். உங்க ஊர்களில் பத்து பன்னெண்டு என்று பெற்று போட்டவர்களில் ஐந்து ஆறு பத்துமே நல்ல வந்தவர்களும் இருக்கிறார்கள்.